வணக்கம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கட்டபெரியாம்பட்டி கிராமம் அமைந்துள்ள நச்சுவாயனூரில் ஸ்ரீ சக்தி விநாயகர் மற்றும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இந்த சக்தி மாரியம்மன் கோவில் திருக்கோவில் கட்டி சுமார் 89 வருடங்கள் ஆகிறது. மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோயில் நம் முன்னோர்களால் நிறுவப்பட்டு இதை சீரும் சிறப்புமாக வழிநடத்தி வருகின்றனர். எங்கள் முன்னோர்களின் ஆதரவுடனும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடனும் இளைஞர்களின் ஒத்துழைப்புடனும் மாணவர்களின் அன்புடனும் இந்த ஊர் பொதுமக்கள் அனைத்து பேரின் வலியுறுத்தலுடனும் இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பிற்கும் பண்பிற்கும் உறவுகளுக்கும் சொந்தமாகிய ஸ்ரீ நச்சுவாயனூர் அனைத்து மக்களின் ஆதரவுடனும் இந்த விழா கோலாகலமாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு வருடமும் 12 வருடத்திற்கு ஒரு முறை 12 வருடத்திற்கு ஒரு முறை இந்த மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. அதை எங்கள் முன்னோர்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்றனர். நாங்களும் அவர்களுடன் துணை நின்று இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் சக்தி விநாயகர் கும்பாபிஷேக விழாவானது நாளை மற்றும் நாளை மறுநாள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதன் நிகழ்ச்சி முதல் நிகழ்வாக நாளை காலை 9 மணி முதல் ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு மற்றும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் அவர்களுக்கு தீர்த்தக்குடமானது எடுத்து வரப்பட உள்ளது. காலை முதல் மாலை வரை தீர்த்தக்குடம் மற்றும் மிக சிறப்பான பூஜைகளும் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் தீர்த்தக்குடம் மற்றும் மேலதாளம் அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது. இந்த கோயிலானது 1936ஆம் ஆண்டு எங்கள் முன்னோர்களால் மிக சிறப்பாக கட்டப்பட்டு இன்று வரை, அதாவது சுமார் 89 வருடம் வெகு சிறப்பாக எங்கள் முன்னோர்கள் மற்றும் நாங்கள் வெகு சிறப்பாக பூஜை செய்து இந்த கோவிலை நாங்கள் வழிபட்டு வருகிறோம். மேலும் இந்த கோவிலானது மென்மேலும் வளர்ச்சி அடையும் என்பதையும் இந்த இடத்தில் மிகவும் நாங்கள் சந்தோஷத்துடனும் பெருமையுடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
கும்பாபிஷேகம் நடைபெறும் இந்த 2 நாட்களில் முதல் நாள் தீர்த்தக்குடம் அழைத்தல் ஞாயிறு காலை, மறுநாள் திங்கள் அதிகாலை முதல் அனைத்து கிரக உற்சவ விநாயகர் மற்றும் அம்மன் சிலைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து 9 மணி முதல் 10 மணிக்குள் தீர்த்தம் தெளித்தல் நிகழ்ச்சி வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் மாலை வரை அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற அனைத்து வகையான ஏற்பாடுகளும் ஊர் மக்களாலும் முக்கியஸ்தர்களாலும் மற்றும் இளைஞர்களாலும் மாணவர்களாலும் சீரும் சிறப்புமாக நடைபெற அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. வணக்கம்.
ஐயா, என்னென்ன மாதங்கள்ல பூஜைகள்ல இங்க நடத்தி கொடுப்பீங்க.
அமாவாசையில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அது சமயம் ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த சிறப்பு பூஜை கலந்து கொண்டு அவர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் முழுக்க அவர்கள் குழந்தை பேறு மற்றும் தொழில் வளர்ச்சி, விவசாய பணிகள் மேம்பட, அவர்கள் மனதிற்கு உண்டான கனவுகள் ஆசைகள் நிறைவேற, அவர்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் பிள்ளைகள் நல்ல கல்வி பெற, வேலைவாய்ப்புகள் தேட அனைத்து வகையான வேண்டுதலும் நிறைவேறி கொண்டும் இருக்கிறது. இந்த வேண்டுதல் நிறைவேறுதலின் முடிவில் அவர்கள் மனதில் என்ன வேண்டுதல் வைத்தார்களோ அதை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்கள்.
இந்த கும்பாபிஷேகமானது நாளை மற்றும் நாளை மறுநாள் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே எங்கள் சொந்தங்கள் மற்றும் இந்த பக்தி டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியினை கண்டுகளித்து மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எங்கள் இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக உங்களை அனைவரையும் வருக வருக என அனைவரையும் வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.